காலையில இதுங்களை எல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நிம்மதியாக உட்காந்தோம்னா எவ்வளோ நல்லா இருக்கு தெரியுமா? இப்போ சூடாக ஒரு டீ குடிக்கலாம் போல இருக்கு.
அடி muppatha, கேட்டு வாசல்ல நின்னுட்டு muppatha முப்பாத்தான்னு கத்துற, காது கேட்காத உட்கார்ந்துருக்கிற.
வாங்கக்கா, இப்பதான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு டிவி பார்க்கலான்னு உட்காந்துட்டு இருந்தாங்க. டிவி சவுண்டுல நீங்க கூப்பிட்டது காதுலயே விழுகல.
சரி சரி, கொஞ்சம் குழம்பு கொடு. குழம்பு வாங்கலான்ட்டு தான் வந்தேன். எங்க வீட்லயே எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. காலையில தயிர் சோறு தான் கிண்டினேன். குழம்பெல்லாம் எதுவும் வைக்கலடி, கொஞ்சம் வெறும் சாப்பாடு இருக்குது. குழம்பு கொடுத்தீங்கன்னா நான் சாப்பிட்டுட்டு ஒரு தூக்கத்தை போடுவேன்.
சாப்பிட்டுட்டு தூங்க போறீங்களா? ஏன் வீட்ல வேலை எதுவும் இல்லையா?
என்ன வேலை கிடக்குது? காலையிலேயே சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டேன், பாத்திரமெல்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டேன், வீடெல்லாம் சுத்தமா கூட்டி விட்டுட்டேன். அப்புறம் என்ன, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு மத்தியானம் மூணு மணிக்கு மேல துணி எல்லாம் துவைக்கலான்ட்டு இருக்கிறேன்.
ஏனுங்கா அண்ணன் எங்க போயிருக்கிறாரு? நேத்து வேற மூக்குத்தியெல்லாம் வாங்கி கொடுத்தாருன்னு சொன்னீங்க, எனக்கு கிட்ட காமிக்கவே இல்லை பாத்தீங்களா?
ஆமா, மூக்குத்தி பீரோல வச்சிருக்கேன், வீட்டுக்கு வா காமிக்கிற. சரியா?
ஏக்கோ, இந்த பொய்யெல்லாம் வேற யார்கிட்டயாவது போய் பேசு, என்கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்காது. ஏக்கோ
ஏண்டி muppatha, என்ன சொல்ற?
ஏக்கா, அந்த அண்ணன் நைட்டு வீட்டுக்கு லேட்டா வந்தாருன்னு அடி அடின்னு அடிச்சு வீட்டு விட்டு துரத்திட்டியாமா? இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறியா?
யாரடி muppatha உனக்கு இதெல்லாம் சொன்னது?
ஏக்கா, இந்த காலனியில ஒரு துரும்பு அசைனா கூட இந்த muppatha பேச்ச கேட்டுட்டு தான் அசையுமே. ஒன்றரை வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியாமையா போயிரும்.
ஆமா ஆமா, எல்லார் வீட்லயும் என்ன பிரச்சனை நடக்குதுன்னு பார்க்கறதே ஒரு வேலையை வச்சிருக்கியே.
என்னக்கா முணங்கிட்டு இருக்கிற?
அடி இல்லடி, அந்த ஆள் நைட் தண்ணி போட்டு வீட்டுக்கு வந்தாரு. எனக்கு அவருக்கு கொஞ்சம் சண்டையா போச்சு. அதுல லேசா ரெண்டு தட்டு தட்டுன்னு மனசை கோவிச்சுட்டு வீட்டு விட்டு கிளம்பி போயிட்டாரு. இது எல்லாமா போய் எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு இருக்க முடியும்?
ஏக்கா, அந்த அண்ணாவை நீ லேசாக தட்டினியாக்கோ? நீ அடிச்ச அடியில கண்ணமெல்லாம் குழி பணியார மட்டும் வீங்கி கிடக்குது. காலையில என்ற புருஷன் தான் சோறு எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு போனாரு.
என்னடி சொல்ற? லைட்டா தாண்டி அடிச்ச, அதுக்கு போய் அந்த அளவுக்கு கண்ணமெல்லாம் வீங்கி கிடக்குதா?
நீ லைட்டா அடிச்சிருக்கிற போக்கா. அந்த அண்ணாவை போட்டோ எடுத்துட்டு வந்து என் வீட்டுக்காரர் காமிக்கிறாரு, மூஞ்சி முகரையெல்லாம் வீங்கி போயிருக்குது. அந்த அண்ணனை பார்த்தோம்னா வேற ஆள் மாதிரி இருக்குதாக்கோ.
இல்லடி, கொஞ்சம் கோவம் அதிகமா வந்துருச்சு, அதனாலதான்.
சரிக்கா, அதுவும் குடும்ப பிரச்சனை, அதையெல்லாம் விடு. என்னைய லவ்வர்ஸ் டேக்கு என் வீட்டுக்காரர் ஒண்ணுமே வாங்கி தரலன்னு வெறுப்பேத்தின தானே? உன்னால என் வீட்டுக்குள்ள எவ்வளவு பெரிய சண்டை தெரியுமாக்கா?
ஏண்டி சும்மா நச்சுக்கு எல்லாம் சொல்லதான் செய்வாங்க, இது எல்லாமே போய் வச்சுட்டு உன் வீட்டுக்கார்ட்ட சண்டை போடுவேன்?
ஆ, எல்லார் வீட்லயும் வாங்கி கொடுக்குறாங்கன்னு சொல்லி தான் நானும் அவர்கிட்ட சண்டை போட்டேன். சண்டை போட்டு என்ன பண்றது, அந்த ஆள் கடல பருப்பி கூட வாங்கிட்டு வந்து தரல.
என்னடி பண்றது, நம்ம வாங்கி வந்து வரம் அப்படியாக்கும்.
ரொம்ப சிரிக்காதக்கா, உனக்கு என்ற நிலைமை பார்த்தா சிரிப்பா வருதுல.
சரி muppatha, இதெல்லாம் நடக்கிறதா, விட்டுட்டு வேலையை பார்க்கலாம். கொஞ்சம் குழம்பு கொடு, நான் கிளம்புறேன்.
அதானே, குழம்பு வாங்குறதுக்கு மட்டுமா வந்திருக்கிற? என்ற வீட்டில் என்ன சண்டை நடந்துச்சுன்னு கேட்கறதுக்கு தான் வந்திருக்கிற. சரி வாங்க, குழம்பு ஊற்றி கொடுக்குறேன்.
அம்மா என்ன குழம்பு வச்ச?
கத்திரிக்காய் போட்டு கார குழம்பு வச்சேன். ஆனால் உங்களுக்கு பிடிக்குமா என்னன்னு தெரியலையே.
எப்படி இருந்தாலும் நான் சாப்பிடுவேன், குழம்பு கொண்டா. வாடி வாடி சீக்கிரம், நான் போய் சாப்பிட்டு தூக்கத்தை போடணும்.
எப்ப பாரு சோத்தை மட்டும் வைக்க வேண்டியது, குழம்புக்கு என்ற வீட்டுக்கு வந்துட வேண்டியது.
என்ன muppatha, ஏதாவது சொன்னியா?
ஒன்றும் இல்லக்கா.
சரி வா வா.
இந்த உருசன் சொன்ன மாதிரி மொத இவங்க பழக்க வழக்கத்தையெல்லாம் கட் பண்ணணுமாக்கும்.
ஒரு குழம்பு கேட்டோம்னா எத்தனை கேள்வி கேட்கறா பாரு.
ஏக்கா, நீ முணங்குறது எனக்கு இங்க வரைக்கும் கேக்குது.
<laughs>